எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் கதை நாயகனா என்னைய வெற்றி பெற வச்சிருக்காங்க இயக்குனர் திரை செந்தில்குமார். உங்க மூலமா இந்த நேரத்துல நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்புக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு அடுத்தடுத்து தக்க வச்சுக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் அமைகிறது, அது இறைவனோட ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க. எனக்கு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆரம்பத்திலிருந்து இந்த உழைச்ச உழைப்புக்கு கடைசியா வந்து உங்ககிட்ட ஒரு ஷோ பார்த்துட்டு நீங்க அவ்வளவு பேர் உள்ள வந்து நீங்க அந்த படத்தை அவ்வளவு ஸ்லாஷ் பேசுறீங்க. இன்டர்வியூ பிளாக்ல நிறைய பேர் நான் எதிர்பார்க்காத போன் எனக்கு அவ்வளவு போன் வந்துச்சு. அவ்வளவு போன் அவங்க பேசுறப்ப எனக்கு ரொம்ப சிரிச்சிருச்சு ஒரு மாதிரியா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செகண்டா பார்த்துட்டு சொல்லுன்னு சொன்னாங்க. செகண்டா பார்த்துட்டு எல்லாரும் அதை விட எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துறீங்க இந்த படத்தை. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா அந்த ஜனங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். மேலும் இதை மக்கள்கிட்ட அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இது ஒரு வெற்றி படத்தை எப்படி கொண்டு சேர்க்கணுமா நீங்க சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அது என்னோட டீம் சார்பாகவும், இயக்குனர் சார்பாகவும், தயாரிப்பாளர் சார்பாகவும், கேமராமேன் சார்பாகவும், ஆர்ட் டைரக்டர் சார்பாகவும் நன்றி.
சார், உங்க பாடி லாங்குவேஜ் கொஞ்சம் கூட இல்லாம அவ்வளவு ஆக்குரேஷன், அது இன்ட்ரோல் சீனும் கிளைமேக்ஸும் அவ்வளவு இதா இருந்தது. அது வந்து
அந்த பாட்டில் அங்கே வந்து அப்படின்னு எங்கிட்ட அருவாவை ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் தான் வச்சிருந்தாரு. 2 அருவா வச்சுக்கிட்டாரு. அந்த இல்லைண்ணா, அது அதான் அந்த கேரக்டர் எப்படி என்னை விடுதலை பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அந்த சொக்கன்ற கேரக்டரை என்னை கரெக்டாக அது டேரக்டர் பார்த்துக்கிட்டான்னு தான் சொல்லணும். அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நினைக்கிறேன்.
சூரி சார், அதே மாதிரி காமெடியான
ஏன்னா முதல் படத்துல வந்து விஜய் சேதுபதி சார் கூட நடிச்சீங்க படம். இப்ப வந்து நம்ம சசிகுமார் சார் கூட நடிச்சிருக்கீங்க. டோட்டலாவே நீங்க வந்து பெரிய பெரிய ஹீரோ கூட தான் நடிக்கிறீங்க. ஆனா அதுல நீங்க ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிறீங்க. எப்படி இருக்கு அதுல?
உங்களுக்கு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு உங்களுக்கு.
சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு சசிகுமாரனுக்கு இந்த இடத்துல இதை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியல.
ஏன்னா பெரிய பெரிய ஆக்டர், அவர் வந்து ஆக்டரு.
ரொம்ப ரொம்ப நன்றி சசிகுமாரனே. ஒண்ணு சாருக்கு பெரிய இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன்.
சரண் சார் வாங்க.
சொல்லுங்க.
இப்ப தமிழ்நாட்டுல உண்மையாலுமே கோவிலுக்கு சொந்தமான இடம் நிறைய இருக்கு. அமைச்சர்கள் தான் எடுத்தாங்கன்னு எப்படி அவரை உள்ள போட்டிருக்கீங்க?
இல்ல, அப்படி சொல்ல சார். அப்படி ஒண்ணு நடந்தா என்ன நடக்கும் அப்படின்றதுதான் கதை. அப்படி ஒரு நாங்க கற்பனை தானே இது, ஒரு கற்பனை தானே அதுதான்.
இல்ல இன்னைக்கு டிஎம்கே இல்ல இன்னைக்கு டிஎம்கே இது போயிட்டு இருக்கு.
இல்லைண்ணே, நீங்க உங்கள் முயற்சிக்கு நான் வரவேற்கிறேன். உங்களோட முயற்சிக்கு நான் வரவேற்கிறேன். நல்ல விஷயம்.
இல்ல அமைச்சர்கள் தான் எல்லாம் இந்த கோயில் இடங்கள்லாம் தொட முடியுன்றத
சூப்பர், ஓகே.
இல்ல சார்,
எப்படி அது
உங்களுக்கு அப்படித்தான் நினப்பு இருக்கா?
அதிகாரம் இல்ல.
நீங்க அப்படித்தான் நினைக்கிறீங்களா?
இல்ல, அது கூட பத்திரப்பதிவுத்துறை அறநிலையத்துறை அமைச்சரை சொல்லாம பத்திரப்பதிவு துறைன்னு மாத்திருக்கீங்களே, அதுதான்.
அப்ப படத்துல போலீஸ் கேரக்டர் வைக்க முடியாது, டாக்டர் கேரக்டர் வைக்க முடியாது, எந்த கேரக்டருமே வைக்க முடியாது. இது கதைக்குள்ள வர்றதானுங்கண்ணே.
அதே மாதிரி காமெடி எல்லாம் இருந்து வர்றவங்க கொஞ்சம் காமெடி கலந்த கதையில தான் ஹீரோவா நடிப்பாங்க. அப்படி வருவாங்க. இது கவுண்டமணி, வடிவேலு, சந்தானம் வரைக்கும். அது நீங்க எப்படி இந்த சீரியஸான கதையில ரெண்டு படமும், போன படம் ஒரு மாதிரி ஹிட்னா இந்த படம் அதை விட பெரிய ஹிட்டா இருக்கும். எப்படி தேர்ந்தெடுத்ததுக்கு எந்த தைரியத்துல? ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க காமெடி.
இல்ல, அது என்னோட இது இல்லைங்க, அது இயக்குனரோட. நான் வந்து அந்த கதையில நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது இயக்குநர்கள் தான் இன்னைக்கு இந்த வெற்றி காரணம். அவங்க தான் நம்மளை கையாளுறாங்க, என்ன மட்டும் இல்லை.
இல்ல நீங்க அடிக்கிறத நம்புறபடியே இருக்குது. அந்த செகண்ட் ஹாஃப்ல நீங்க தானே வேற லெவல்ல இருக்கு. எப்படி மிரட்டி இருக்கீங்க?
சூரியன் இப்ப எப்பவுமே வந்து இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. எப்பவுமே வந்து ஒரு படத்துல நாயின்னு தான் சொன்னா டாக் தான் சொன்னா வந்து மியூட் பண்ணிருவாங்க. உங்க படத்துல ஏன் மியூட் பண்ணல? ஏன்னா அது மெயினா வச்சிருக்கீங்க
கவுண்டமணி சார் சொன்ன காமெடி தான் வருது. அது எப்படி சொல்றது? அதாவது
அப்படிங்களா? அப்ப சென்சார் போர்டுல உங்களுக்கு கண்டுக்கல, ஈஸியா விட்டாங்க.
இல்ல, அது வேற எப்படி சொல்லலாம்? நீங்க வேணா சொல்லுங்க, அது எப்படி சொல்ல முடியாது? நாய் நாய்
இல்ல ஆக்சுவலா என்னன்னா நாயின்னு சொன்னாவே அது மியூட் பண்ணிடுறாங்க. சென்சார் போர்டு போனாவே ஒரு விஷயத்த நம்ம வந்து தவறா சொன்னா மியூட் பண்ண சொல்றாங்க. அப்புறம் வந்து பெரிய பெரிய ஹீரோங்க மட்டும்தான் சரி அவங்க தவறா பேசினாலும் சரி அசிங்கமா பேசினாலும் சரி சென்சார் போர்டு ஈஸியா விட்டுறாங்க. உங்களுக்கு அதே மாதிரி சலுகை கொடுத்துருக்காங்களே.
அது விசுவாச குணத்துக்கு மேல வச்சிருக்காங்கல்ல.
அதுதான்.
இல்ல இன்னொன்னு, எல்லாமே இந்து கேரக்டர் ஒரு சாமியார் மாதிரிலாம் வச்சுட்டு பர்வின்ற கேரக்டர் எதுக்காக உள்ள எடுத்துட்டு வந்தீங்க? இஸ்லாமிய சமுதாயத்தை மாற்றுறதுக்காகவா?
ஆனா ஒரு படம் நல்லா வந்து வாழ்த்துட்டு, ஒரு படத்தை நல்லா வந்து வாழ்த்துட்டு
இல்ல குறிப்பா இஸ்லாமிய அந்த ஒரு கேரக்டர் மட்டும் அதுல முஸ்லீம் கேரக்டரா வரும். அவர்
சொல்லுங்க.
இல்ல சார், கோயில்ல இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரணும்னா இயல்பா இதுதானே இருக்கும்.
சாமி தான் ஆடி இருப்பாரு.
வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க அதுக்குள்ள இருக்கிற போது அந்த குடும்பத்துக்குள்ள வரும்போது தானே பிரச்சனை வரும். அப்ப கோயிலை சுத்தி கதைன்னும் போது அது இயல்பா அப்படிதானே நடக்கும்.
கேஸ்ட் வைஸ் காமிச்சிருக்கலாம்ல.
அதுல எப்படி சார்?
கேஸ்ட் வைஸ் தான் நிறைய வில்லேஜ் படம் இந்த மாதிரி படங்கள்ல காட்டுவாங்க.
இல்ல அதை விட இது இன்னும்
நீங்க தான் முதல் முறையா இது முஸ்லிம்ஸை காமிச்சு இது ஜாதி மாறுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
இல்ல, எதுவுமே நடக்காது இல்லை இல்லையா, எல்லாமே நடந்துட்டு இருக்கிறதா. இது எங்களுடைய கற்பனை. அதுக்குள்ள எது கதைக்கு சுவாரஸ்யம் சேர்க்குமோ அதை தான் நாங்க பண்ணுவோம்.
சூரி சார், இப்போ சொல்லுங்க, காமெடியா நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கா, ஆக்ஷனா நடிக்கிறது கஷ்டமா இருக்கா?
நீங்க கேட்கறது
உண்மைக்கே காமெடியா நடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம்.
ஆக்ஷன் வந்து என்னால ஈஸியா இருக்கு.
ஈஸி ஆயிடுச்சு. அடுத்த படத்துல நமக்கு
என்ன படம் ஃபுல்லா வந்து நீங்க பேசுவீங்க, ஆனா வந்து ஒரு 4-5 டைலாக் மட்டும் தொடர்ச்சியா பேசுவீங்களா? எப்படி அதை ட்ரைனிங் எடுத்து வந்தீங்களா இல்ல வந்து உங்களுக்கு நேச்சுரலே வருமா அந்த டைலாக்?
இல்ல அந்த சீன் அந்த டைலாக் இப்படிதான் வேணும் டேரக்டர் சார் சொன்னாரு. நான் ஸ்பாட்ல மைண்ட்ல மனப்பாடம் பண்ணி பேசுறேன்.
நல்லா இருக்கும்.
சூரி சார், ரியலாவே சாமிலாம் ஆடுவீங்களா?
கண்டிப்பா சாமி வந்தா ஆடுவேன். எனக்கு சாமி வருமான்னு தெரியல.
எப்போ சாமி வரும்?
கண்டிப்பா சாமி எப்ப வருமோ அப்ப வெளில வரும்.
எப்போ சாமி வரும்? அதான் எப்போ வரும்?
அது சாமி கிட்ட தான் கேட்கணும்.
என்ன விளையாட்டுத்துறை அமைச்சர்லாம் உங்களுக்கு நண்பரா இருக்கிறாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர்லாம் உங்களுக்கு நண்பரா இருக்கிறாங்க. இந்த படத்துல பதிவுத்துறை அமைச்சர் காட்டுறீங்க.
மொத்தம் எவ்வளவு இருக்குன்னு
பதிவுத்துறை அமைச்சரை காட்டுவீங்களா?
இல்லைங்க, மொத்தம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு திரும்ப ஒரு 2 நிமிஷம் இது பண்ணிட்டு நம்ம ரொம்ப தனியா பேசிட்டே இருக்கலாம். நிறைய பேர் கேட்கிறாங்க.
இல்ல இல்ல முக்கியமா அமைச்சர் யாராவது பாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கேளு, நீ பார்க்க ரெடியா இருந்தா நான் நடிக்க ரெடியா இருக்கேன்.
சார், விடுதலை பார்ட் 2 மாதிரி இதோட பார்ட் 2 வருமா? இப்ப நீங்க ஜெயிலு
அது இயக்குனர் கேளுங்க.
தயாரிப்பாளரும் சாரும் ஹீரோவும் முடிவு பண்ணா இயக்குனர் ரெடி தான் எப்பயுமே.
கரெக்டாக பார்ட் 2 வரும்.
எஸ்
டைரக்டர் சார், அது மாதிரி உங்களோட முந்தைய படங்களை காட்டிலும் இந்த படம் இன்னும் கிரிப்பா, பயங்கர கிரிப்பா இருக்கு. நிறைய டைரக்டருங்க உள்ள இருந்ததுனால கொஞ்சம் கவனமா, இன்னும் ஜாஸ்தி கவனம் எடுத்துக்கிட்டீங்களோ?
இல்ல சார், ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் நான் படம் பண்றேன்.
ஏன்னா சசிகுமார், சமுத்திரகனி,
ஆமா, பெரிய கேப்புக்கு அப்புறம் பண்றதுனால எல்லாரும் அவங்களோட கூட்டு முயற்சி, என்னோட தனிப்பட்ட முயற்சி எல்லாம் சேர்ந்து தான் இந்த படம். ஸோ எல்லாரும் சேர்ந்து அதை அந்த உழைப்பை போட்டு தான் இந்த படம் எடுத்திருக்கோம்.
அதே மாதிரி இந்த ஹீரோயின், ஒரு ஹீரோயினை கண்டுபிடிக்கிறாரு. அதை கடைசியில இது செங்கல் சொல்லி அந்த பர்வீனையும் அந்த மாதிரி சீன் வைங்கிற ஏதாவது கேட்டாரா? ஏன்னா வாலண்டரியா அந்த சீன் இந்த மாதிரி இருந்தது.
இல்லையா சார், அது காமெடி தானே. அப்படி என்ன
அதான் காமெடி தான். அவங்கள தூக்கி குளத்துல இருந்து தூக்கிட்டு வர்றப்பெல்லாம் போலீஸ்காரங்க மட்டும் இல்ல, நமக்கே ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு.
தூக்கிட்டுலாம் வரலையே.
தூக்கிட்டு வரலையே.
இல்ல, அந்த குளத்துல காவல் பண்ண உள்ள குதிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் விக்க எடுக்க கிணறுல
கிணறு கிணறு
ஆமா ஆமா
விக்க எடுக்கிறீங்க, அப்புறமேல கட்டி பிடிக்கிற மாதிரி அவங்களை கலந்து பண்ணது நீங்க
ஆமா. உலகத்திலே ஒரு காப்பாற்ற பொண்ணை கட்டுப்பிடிக்கிற ஆங்கில பார்த்தது நீங்க மட்டும்தானே.
இல்ல, காப்பாத்த போல கட்டி பிடிச்சீங்க
நீங்க சாப்பிட்ற இடிக்கு மாதிரி பிரியாணி ஒருத்தர் காப்பாற்ற முடியும்?
அண்ணா இதுல அண்ணா டான்ஸ் சார், இதுல அந்த முக்கியமா பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டுருக்காருன்றதுனால நான் சொல்றேன். இது தளபதியில வர ஒரு மியூசிக் எடுத்து உள்ள சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
எந்த இடத்துல சார்?
அந்த துப்பாக்கி எடுத்து கொடுக்கும் போது சின்ன தாயோடைய அந்த மியூசிக் அப்படியே உள்ள வரும்.
எந்த இடத்துல?
அந்த ஸ்டார்டிங் எண்டு விசில் சவுண்ட் மட்டும் உள்ள வரும்.
எனக்கு தெரியல சார். அது ராஜா சார் மியூசிக்னா யுவன் சாரே சந்தோஷப்படுவாரு, நான் அதோட சந்தோஷப்படுவேன்.
இந்த ராஜா சாருடைய மியூசிக் தான், இதுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு கேட்க வரேன்.
இல்ல சார், அப்படி தெரியல எனக்கு இது.
சூரியன் நேசிக்கிறாரு.
இல்ல இல்ல, இப்ப அவர் அர்த்தம் எதிர்பார்க்கலாம்.
இல்ல நீங்க
சார்.
எல்லாமே இருந்து வர கேள்வி எல்லாமே இப்படியே வருது.
ஆமா சார், ஆக்ஷன் காட்சி நல்லா நடிச்சிருக்கீங்க.
இன்னும் முடியல.
ஆர்டர் சாரோட அது இன்டர்வல் பேக் கிளைமேக்ஸ் அப்படி பறக்குது. நீங்க சொல்லுங்க.
இவ்வளவு மைக் இருக்கு, அப்புறம் எடுத்து வச்சிருக்காங்க, வாங்கண்ணே.
சார். இத்தனை ஹீரோட அவர் நீங்க ரெண்டு நீங்களும் எவனும் இதுல ஒரு ஹீரோ.
இல்ல, இவருடைய சார் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் நாங்கள் ஒர்க் பண்றது.
இவ்வளவு பிரமாதம். அதான் சூரி சாரோட சென்டர்.
அதனால வந்து அது என்ன ஸ்டோரி வருது அது தகுந்த மாதிரி போயிட்டே இருக்கும்.
இதுல ஒரு லைட்டிங் வச்சிருக்கேன், ஆரஞ்சு கலர் ஃபுல்லா வந்திருக்க படம் ஃபுல்லாவே.
அது
அது படத்துக்கு அந்த கலர்ஃபுல் இது கொடுக்கணும், இந்த மண்ணை சார்ந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனாலயா?
மெயினா அது காரணம்.
ஏன்னா வெற்றிமாறன் படத்துல அது முக்கியமா இருக்கும்.
அப்புறம் செங்கல் சூளையில இருக்கு இல்லையா,
ஸோ அவருடைய அசோசியேஷன் தான் பண்றீங்களா?
இல்ல ஒன்றும் கிடையாது. செங்கல் சூளையில இருக்கிறனால அந்த கலர் வச்சோம்.
சூரியனா, படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. நீங்க எந்த எக்ஸ்பெக்டேஷனோடையும் வராதீங்க, நான் ஒன்று தரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு படம். வெற்றிமாறன் சார் வந்து கருடன் அப்படிங்கிற தலைப்புல வந்து விஜய் சாரை வச்சு ஒரு படம் பண்றதா சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட நாளா வந்து இந்த மெசேஜ் வந்து போயிட்டே இருந்தது. அது அந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த கதை தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் நீங்க பண்ணீங்களா, இல்ல அந்த கதை இது இல்லையா, அது வேற கதையா? உங்களுக்கு அந்த கதை பத்தி ஏதாவது தெரியுமா?
அது வந்து ஒரு ஃபேன் மேடு தான், ஃபேன் மேடு போஸ்டர் தான் அது. அதுவும் வெற்றி சார் அது இல்லைன்றது அப்பயே முன்னாடியே சொல்லிட்டாரு. இந்த தலைப்பு நாங்க இந்த கோயில் சுத்திய கதைன்றதுனால ஒரு தலைப்பு தேர்ந்தெடுக்கும் போது கருடன்ற தலைப்பு எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அது இருக்காதோன்னு நினைச்சு நாங்க இதுல கேட்டோம். ஜென்ரலா தலைப்பு வைக்கும் போது நம்ம போய் கேட்கணுங்க. அப்ப கேட்கும் போது அது அவைலபிளா இருந்துச்சு, அதனால அந்த தலைப்பை பயன்படுத்தோம். அதுக்கும் அதுக்கு
சூரியனா, இப்ப விகடன் அவார்ட்ல வந்து உங்க சிறந்த நடிகர்னு சொல்லியிருக்காங்க. சில நேரத்துல வந்து நீங்க சிறந்த குணச்சித்திர நடிகரும் வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்து சிறந்த காமெடி நடிகரும் வந்திருக்கீங்க. இப்ப வந்து உங்களுக்கு வந்து சிறந்த நடிகர் கொடுத்துருக்காங்க, எப்படி இதை பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உழைப்புக்கு மரியாதை கிடைச்சிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு முத முதல் கால் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்களா சாவித்திரி சொல்லி?
ஆமா, கண்டிப்பா.
இதுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்களா?
அதே மாதிரி இல்ல இல்ல இல்ல, எனக்கு இந்த படம் முடிஞ்சு நான் எப்பயும் போல போன் எப்படி ரிசல்ட் வந்து எதிர்பார்த்துட்டே இருப்பேன்.
நீங்க ஒருவேளை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
வழக்கம் போல இன்டர் பிளாக்ல அந்த சாவித்திரி அக்கா போன் வச்சுட்டாங்க. சரி, ரொம்ப பாசிட்டிவா சொன்னாங்க, நிறையாவே சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப நம்ம நிறைய நண்பர்கள் பேசினாங்க, இன்டர் பிளாக்ல சூப்பரா இருந்தாங்க. செகண்டா பார்த்து பூரா அதை விட சூப்பர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
லவ் போர்ஷன் எப்ப சார் பண்ணுவீங்க? ஆக்ஷனா போயிட்டு
இந்த இருக்க லவ் இருக்காதுல்ல
சூரி சார், விடுதலை பெரிய ஹிட்டு, இந்த படமும் ஹிட்டு. இனிமேல் ஒரு சின்ன சின்ன ப்ரொடியூசர், சின்ன டைரக்டர் தான் உங்களை அணுக முடியுமா? அவங்களுக்கு தான் காட்சி கொடுக்கணும்.
ஆனா இங்க கதை தானே முடிவு பண்ணுது. சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் இல்லை. கதை நல்லா அமைஞ்சா கண்டிப்பா நடிக்க ரெடியா இருக்கும்.
அப்ப கதை தேர்வு எப்படி இருக்கும்?
ஆனா இந்த கதை
ஆக்ஷன் காட்சிகள் இதே மாதிரி தான் போறீங்களா? இல்ல?
அதாவது அந்த கதை எந்த அளவுக்கு அது தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம மாறிக்கிற வேண்டியதானே.
ஒரிஜினலா சாமியா இருந்தீங்களா அந்த சீனுக்கு? இல்ல
நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே உங்களுக்கு.
அப்படியா சொல்ல மாட்டீங்களா இப்போ?
இல்லை, நான் சொல்லிட்டேன்.
சார், டேரக்டர் சார், அதே மாதிரி வெற்றிமாறன் சார் இருந்தும் ஜாதி அந்த மேட்டர் உள்ளார போகாம ஒரு அழகான படம் கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், அவரும் ஜாதிகளா வச்சு படம் எல்லா படமும் எடுத்தது இல்லை இல்லையா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த கதையினுடைய தேவைக்கு என்ன தேவை இது பண்ணணுமோ அதை தான் நாங்க பண்ணோம்.
Right sir,
Thank you so much.